வாங்க மக்களே, எல்லோரும் சாத்தனூர் டேம் போயிட்டு வரலாம். ஸோ திருவண்ணாமலையிலேருந்து நம்ம சாத்தனூர் டேம் பஸ்ஸில் போகிறது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தமாக கவர்மெண்ட் பஸ் வந்து ஒரு 3 சர்வீஸ் போடுறாங்க. T12A அப்படின்னு ஒரு பஸ்ஸு, அப்புறமா T12Bன்னு ஒரு பஸ்ஸு, அப்புறமா 122 எக்ஸ்பிரஸ் சர்வீஸ்னு ஒன்று. இந்த 3 பஸ்லேயும் நீங்கள் போனோம் அப்படின்னாக்கா டிக்கெட் வந்து டவுன் பஸ்ஸில் ப்ளூ கலர் பஸ்ஸில் வந்து 20 ரூபா டிக்கெட்டு. டைரெக்டாக சாத்தனூர் டேம் போயிடலாம். இதில் வந்து வண்டி ஏறும்போதே கேட்டுக்குங்க, சாத்தனூர் டேம் போகுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா T12Aன்றது கீழ்வணக்கம்பாடி வழியாக போவோம். உள்ளே போயிட்டு ரைட் சைடில் போயிட்டு கொஞ்சம் தூரம் தாண்டின உடனே ரைட் சைடில் உள்ளே போயிட்டு அதுக்கப்புறமா நம்ம சக்கரால இருக்குது பாருங்கள், அந்த வழியாக போயிட்டு சாத்தனூர் டேம் போயிட்டு ஒரு ஒரு நாள் டைம் இல்லை அப்படின்னாக்கா திரும்ப சாத்தனூர் டேம்லேயே போகாமல் சாத்தனூர் டவுனில் இறக்கிட்டு திரும்ப ரிட்டர்ன் அதுலேருந்தே வந்துடுவாங்க. அதே வந்து T12B அந்த பஸ் வந்து எப்பயுமே டேம் போயிட்டு தான் வரும். இந்த பஸ்ஸுக்கும் அந்த பஸ்ஸுக்கும் எப்படியும் ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் டிஃப்ரென்ஸ் வரும் முன்னாடி பின்னாடி வர்றதுக்கு. அதனால் பார்த்து வரவங்க பஸ்ஸு மாறி ஏறிட்டிங்கனாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் அவங்க சாத்தனூரில் இறக்கி விட்ருவாங்க. மற்ற எல்லா வண்டி பின்னாடி வர வண்டிங்க எல்லாமே, ஏன்னா செங்கத்துலேருந்து வர வண்டிங்க ஃபுல்லாக டேம் போகும். அந்த வண்டியில் நீங்கள் ஏறி சாத்தனூர் டேம் போயிடலாம். பட் ஆனால் ஒரே டிக்கெட் ஒரே இதில் போனோம் அப்படின்னா திருவண்ணாமலையிலே எந்த பஸ்ஸில் வரணும் அப்படின்றத நீங்கள் கண்டக்டர்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்களே உங்களுக்கு சொல்லிவிடுவாங்க. நம்ம போகிறது எப்படின்னாக்கா டேம் போகிற வண்டி தான் ஏறணும். பட் ஆனால் சுற்றி போகிற மாதிரி வந்துடுச்சு. அதே வந்து T12B சொன்னோம் இல்லைங்களா, அது வந்து காலையில் ஒரு பஸ் இருக்குது. அதே மாதிரி 11:45 தான் இருக்குது. ஸோ அதனால் லேட் ஆகிடுன்றதுக்காக நம்ம இந்த வண்டியில் போயிட்டோம். அதே வந்து ப்ரைவேட் பஸ்ஸுங்க நிறைய இருக்குது. ஸோ ப்ரைவேட் பஸ்ஸில் போகிறவங்களும் நீங்கள் போகலாம். அதில் போனாலும் ஸ்ட்ரைட்டாக போயிடும். நிறைய வந்து வேலூர்லேருந்து கனெக்டிங் வண்டி இருக்குது திருப்ப சாத்தனூர் டேமுக்கு. திருவண்ணாமலை வந்து இறக்கிட்டு திருவண்ணாமலையிலேருந்து சாத்தனூர் டேம் போயிட்டு வருவாங்க. அதே மாதிரி திண்டிவனத்துலேருந்தும் சாத்தனூர் டேம் கனெக்டிங் பஸ் இருக்குது. ஸ்ட்ரைட்டாக வர பஸ்ஸு, ப்ரைவேட் பஸ்ஸுங்க நிறைய இருக்குது. ஸோ இந்த பஸ்ஸில் ஏறினீங்க அப்படின்னாக்கா 20 ரூபா தான் டிக்கெட்டு. அந்த பஸ்ஸில் டிக்கெட் எவ்வளோன்னு தெரியல. இந்த பஸ்ஸு வந்து திருவண்ணாமலையில் எடுத்தாங்கன்னா பெரியார் சிலை, அப்புறமா விஜயம்மாள் போயிட்டு அப்புறமா திருக்கோயிலூர் பைபாஸ் ரோடு கனெக்ட் பண்ணிவிட்டு திரும்ப அங்கேருந்து நம்ம உள்ளே வருவாங்க. பழைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருந்துச்சுங்களா, அங்கே வருவாங்க. ஏன்னா வழி அந்த பக்கமாக இப்போது ரோடு போட்டுருக்கால பஸ் எல்லாம் பிளாக் பண்ணதால் இந்த வழி தான் வந்துட்டு போவோம். இதுதான் பழைய ஜிஹெச்சுக்கான ஜங்ஷன் மாதிரி. இது தண்டராம்பட்டு. இங்கேருந்து மார்க்கெட்டு பக்கத்தில். அதே மாதிரி மீன் மார்க்கெட்டு இங்கே இருக்குது. கோயிலுக்கு போகிறவங்களும் இங்கே இறங்கி இப்படி போய்டுவாங்க சுற்றிட்டு வர்றதுக்கு. அதனால் இங்கேருந்து தான் வண்டி நிறைய போகும்.
நம்ம இந்த வண்டியில் ஸ்ட்ரைட்டாக போனீங்க அப்படின்னாக்கா தண்டராம்பட்டு போயிட்டு போகணும். தண்டராம்பட்டு போயிட்டு நேராக சாத்தனூர் டேம் போய்டும். ஆனால் இந்த வண்டி வந்து கிராமத்து உள்ளே போயிட்டு போகிற வண்டி இது. இது வந்து சிறுபாக்கம் போயிட்டு சிறுபாக்கத்துலேருந்து ரைட்டு எடுத்துட்டாக்கா ஸ்ட்ரைட்டாக கீழ்வணக்கம்பாடி அப்படியே போயிட்டு சாத்தனூர் அந்த டேம் முன்னாடி வந்து சக்கரமில் இருக்கும். அந்த சக்கரமில் வழியாக போயிட்டு சாத்தனூர் டேம் போகும். அதே வந்து T12B அந்த வண்டி ஏறினீங்கனாக்கா அதுவும் இதே 20 ரூபா தான் டிக்கெட்டு. அந்த வண்டியில் ஏறினீங்கனாக்கா நீங்கள் வந்து தண்டராம்பட்டு போயிட்டு தண்டராம்பட்டுலேருந்து ரைட் எடுத்தாக்கா நேராக சாத்தனூர் டேம். ரெண்டுமே 32 கிலோமீட்டர் தான் இருக்குது திருவண்ணாமலையிலேருந்து. ஆனால் டிக்கெட்டை வந்து ரெண்டுமே 20 ரூபா தான் வாங்குறாங்க. வரும்போது நான் அந்த T12Bயில் தான் வந்தேன் ரிட்டன் வரும்போது. அதே மாதிரி இது வந்து லெஃப்ட்டு திரும்பிங்கன்னா கள்ளக்குறிச்சி போகிற வண்டி வழி இது. இங்கேயும் ரோடு நல்லா போட்டுட்ருக்காங்க. அதே வந்து இதுக்கு முன்னாடி வந்து சிங்கிள் வேயாக இருந்தது திருவண்ணாமலையிலேருந்து தண்டராம்பட்டு அரூர் வழி. ஆனால் இப்போ வந்து 4 வேஸே போட்டுட்டாங்க. வண்டி ரோடு ரொம்ப நல்லாவே இருக்குது. ஆனால் வண்டி சீக்கிரமாகவே போயிடும். தண்டராம்பட்டு வழியாக போய் போனீங்க அப்படின்னாக்கா நம்ம போகிறது வந்து கிராமத்துக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போகும். ஆனால் வண்டி வந்து ரொம்ப ஃப்ரீயாகவே இருக்கும். ஏன்னா இது வந்து டவுன் பஸ் மாதிரி தான் உள்ளே போயிட்டு போகிறதால. அதே தண்டராம்பட்டு போய் போகிறோன்னா திருவண்ணாமலையிலே ஃபுல்லாகிடும். ஏன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்கும். ஸ்ட்ரைட்டாக போயிட்டு அதிகபட்சம் 3/4 மணி நேரத்தில் போயிடலாம். டூ வீலரில் போனாங்கன்னா ஒரு 40 நிமிஷத்தில் போகலாம். பட் இந்த பஸ்ஸில் போகிறீங்கனாக்கா உங்களுக்கு அதிகபட்சமாக ஒரு 1 மணி நேரம் ஆகும் டேம் போகிறதுக்கு. ரோடு நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் பஸ் எல்லா ஸ்டாப்பிங்லையும் நின்று போகும். அதனால தான் உங்களுக்கு அவ்வளோ டைம் ஆகும். ஆனால் அதிகபட்சமாக எல்லாருமே டூ வீலரில் தான் போவாங்க. ஏன்னா ஒரு 32 கிலோமீட்டர் தான் இருக்கிறதால எல்லாருமே ஃபேமிலியாக போகிறவங்க டூ வீலரில் போவாங்க. நிறைய பேர் அதிகமாக இருக்கவங்கன்னா பஸ்ஸில் போவாங்க. ஸோ அந்த மாதிரி பஸ்ஸில் போகிறவங்க இந்த பஸ்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. ப்ரைவேட் பஸ்ஸுங்களும் நிறைய பஸ் இருக்குது. திருவண்ணாமலையிலேருந்து சாத்தனூர் டேம் போகிற வண்டிங்களே நிறைய இருக்குது. ஒரு டைமாவது இந்த மாதிரி பஸ்ஸில் வந்து பாருங்கள். எதுக்காக இந்த மாதிரி சொல்கிறேன் அப்படின்னாக்கா, அந்த பஸ்ஸில் ஏறி உட்காருவீங்க, ஸ்ட்ரைட்டாக தண்டராம்பட்டு போயிடும். இதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக போனால் தண்டராம்பட்டு, ரைட்டில் போனால் கீழ்வணக்கம்பாடி. இதில் வந்து பைபாஸ் மாதிரி ரோடு இருக்குது, ஸ்ட்ரைட்டாக போயினே இருக்கும் அந்த வண்டி. ஆனால் இப்படி உள்ளே போகிற வண்டி அப்படி கிடையாது. இதுவும் ரோடு நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் உள்ளே போகிற வழி வளைஞ்சு நெளிஞ்சு போகும். அது ஸ்ட்ரைட்டாக போகும். அதுதான் பைபாஸுக்கும் உள்ள கிராமத்துக்குள்ள சாலைகள் ரொம்ப நல்லாவே இருக்கும். ஆனால் ரெண்டு டிஸ்டன்ஸும் ஒரே டிஸ்டன்ஸ் தான். ஆனால் அது கொஞ்சம் சுற்றி வர மாதிரி இருக்கும். இது ஸ்ட்ரைட்டாக போகிற மாதிரி இருக்கும் இந்த வழி போகிறது.
டூ வீலரில் வரவங்க இது வந்து சக்கரை ஆலைக்கு போகிற வழி இது மெயினாக. அதனால தான் கொஞ்சம் வண்டி ரோடு நல்லாயிருக்கும். இந்த வழியில் வரும்போது அதே மாதிரி இந்த பஸ்ஸில் வந்து அடுத்த ஸ்டாப்பிங் எங்கே வருது, நம்ம சென்னையில் பார்க்குற மாதிரி அடுத்த நிறுத்தம் மெட்ரோவில் வர மாதிரி சொல்லுவோம்ல, அதே மாதிரி டிஸ்பிளேல உங்களுக்கு என்ன ஊர் வருது அப்படின்ற அடுத்த ஸ்டாப்பிங்கும் இதில் சொல்லுவாங்க உங்களுக்கு. உள்ளே வந்தீங்க அப்படின்னாக்கா இயற்கையான நிலங்கள் ஃபுல்லாக ஏரி எல்லாம் சுற்றி பார்த்துக்கினே போகலாம். அல்ல அதுலேயும் அதே ரோடு தான் இருக்கும். பட் அதுவும் கிராமத்து வழியாக தான் போகும். இருந்தாலும் அது கொஞ்சம் உள்ளே டீப்பாக போயிட்டு போகும். நீங்கள் தண்டராம்பட்டு வழியாக போகிறீங்களா இல்லை கீழ்வணக்கம்பாடி வழியாக போகிறீங்களான்றதை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அதே மாதிரி எக்ஸ்பிரஸ் சர்வீஸும் இருக்குது. திருவண்ணாமலையிலேருந்து ஸ்ட்ரைட்டாக சாத்தனூர் டேம். அது எக்ஸ்பிரஸ் சர்வீஸ்னால் டிக்கெட் எப்படியும் ஒரு ரூ. 5 10 எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். பட் ஆனால் இந்த மாதிரி இருக்காது. ஸ்ட்ரைட்டாக தண்டராம்பட்டு சாத்தனூர் டேம் அதிகபட்சமாக ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை முக்கால் மணி நேரத்தில் போனாலும் போயிடும். அது வந்து 122ல் வருது. சென்னையிலேருந்து வர வண்டியா இல்லைனா வேலூர்லேருந்து வர வண்டியான்ட்டு தெரியல. ஆனால் அது ஒரு வண்டி தான் இருக்குது எக்ஸ்பிரஸ் சர்வீஸ். அதுக்கப்புறமா இந்த 2 பஸ்ஸு, இது இல்லாமல் ப்ரைவேட் பஸ்ஸுங்க நிறைய கனெக்டிங்கில் இருக்குது சாத்தனூர் டேம் போகிறதுக்கு. அதே மாதிரி ரிட்டர்னிங்க்கு அங்கேருந்து வர்றதுக்கும் நிறைய பஸ் இருக்குது. ஆனால் டைமிங் தான் 1 ஹவருக்கு ஒரு பஸ்ஸுன்ற மாதிரி தான் இருக்குது. சாத்தனூர்லேருந்து செங்கம் போகிறதுக்கு நிறைய பஸ் இருக்குது. அதே மாதிரி திருவண்ணாமலையிலேருந்து சாத்தனூர், சாத்தனூர்லேருந்து திருவண்ணாமலை. உள்ளே வந்து பஸ்ஸு வந்து எல்லாமே சாத்தனூர் போயிட்டு தான் உள்ளே வரும் டேமுக்கு. முன்னாடியெல்லாம் ரைட் சைடில் கட் பண்ணி நேராக உள்ளே போயிடும். ஆனால் இப்போ எல்லா வர வண்டியுமே சாத்தனூர் போயிட்டு உள்ளே திரும்பிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே வருது. வாங்க அப்படியே சாத்தனூர் டேம் போயினே இருக்கலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே சாத்தனூர் டேம் வந்தது ஸ்கூல் படிக்கும்போது, 5வது படிக்கும்போது எங்களை ஸ்கூல் வாத்தியார் கூட்டின்னு வந்தார். ஃபஸ்ட்டு சக்கரை மில்லுக்கு தான் வந்தோம். அப்போது இருந்த சக்கரை மில் என்னன்னு தெரியல. இப்போது அந்த சக்கரை மில்லுக்கு வந்துட்டு உள்ளே போயிட்டு சக்கரை எப்படி தயாரிக்கிறாங்க ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் கையில் சக்கரை கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு அந்த ஞாபகம் தான் இந்த சக்கரை மில் வரும்போது ஞாபகம் வந்துச்சு. இப்போ உள்ளே அலோவ் பண்ணுறாங்களா இல்லையான்றது தெரியல. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இல்லை பொதுமக்கள் பார்க்குறதுக்கு அனுமதி கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருக்குமான்னு தெரியல. அதே மாதிரி பாலிடெக்னிக் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தனியாக அனுமதி வாங்கிட்டு வந்து பார்த்துட்டு போகிறாங்கன்றது நான் கேள்விப்பட்டிருக்கேன். டேமுக்கு ஈவிக்கு போயிருக்கோம், ஐவிஆர் போயிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க பசங்க. அதே இப்போது தனியாக விடுவாங்களான்றது தெரியல. அதே மாதிரி தான் சாத்தனூர் டேமுக்கும் வந்தோம். அப்போ வந்து ரூ. 5 அப்போ எடுத்து வரும்போதெல்லாம் டேம் சுற்றி பார்த்துட்டு செலவுக்கு எடுத்துன்னு வந்த காசே ரூ. 5 தான் அப்போதைக்கு. அப்போ தான் ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வந்தாங்க.
ரொம்ப ஞாபகங்கள் அப்போலாம். அதுக்கப்புறமா பஸ்ஸில் வந்தோம். அப்புறம் டூ வீலரில் வருவோம். சரி பஸ்ஸில் போகலாம் அந்த டைம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பஸ்ஸில் கிளம்பி வந்துட்டோம். அதே மாதிரி நீங்கள் வரும்போதே அங்கே திருவண்ணாமலையில் டைம் பார்த்துட்டு வந்துருங்க. நான் டைம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எந்தெந்த டைம் ரிட்டன் டைம், அப்புறமா வர டைமும் உங்களுக்கு ப்ரைவேட் பஸ் டைமும் கொடுக்குறேன். அதே மாதிரி கவர்மெண்ட் பஸ் டைமும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் போடுறேன். அதே மாதிரி வந்து நீங்கள் டேமுக்கு உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னாக்கா, முன்னாடி நம்ம டூ வீலரில் போகிறோம் அப்படின்னா ரைட் சைடில் எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு மீன் கடை இருக்கும். இதுதான் நம்ம வந்த பைபாஸ் ரோடு. இது முன்னாடி அங்கே ரைட்டில் திரும்பணும் இல்லைங்களா, இப்போ திரும்ப அதே ரோட்டில் ஜாயின் பண்ணி லெஃப்ட்டில் திரும்பி நம்ம சாத்தனூர் டேம் போக போகிறோம். அதே மாதிரி ரைட் சைடில் வந்து நிறைய மீன் கடை இருக்கும், சாப்பாடு கடையும் இருக்கும். நீங்கள் அங்கே வந்தீங்கன்னாக்கா சாப்பிட்லாம். அதே மாதிரி டேம் உள்ளே வந்து ஒரு கடை மட்டும் இருக்கும், நல்லா பார்க்கிங்கில் உள்ளே இருக்குது. அதே மாதிரி நிறைய மக்கள் வந்து இங்கேயே மீன் வாங்கிட்டு எடுத்துன்னு போயிட்டு அங்கேயே உள்ளே சமைச்சு சாப்பிட்டுன்னு வந்தாங்க. நானும் அதை பார்த்தேன். நானும் வந்து வெளியில் வந்து தான் சாப்பிட்டு வந்தேன். நீங்கள் போகிறீங்கனாக்கா நல்லா மீன், நல்லா வறுத்த மீன் இருக்கும், அதை நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு வாங்க. அதே மாதிரி நிறைய மக்கள் வந்து டூ வீலரில் தான் வராங்க. பஸ்ஸை பயன்படுத்துகிறாங்களான்னு தெரியல. ஆனால் நான் போனப்போ பஸ் நல்லா தான் வந்தாங்க. அதேமாதிரி ரிட்டன் வரதுக்கு வெயிட் பண்ணி தான் வராங்க. 1 ஹவர் ஆகிடுது பஸ் வர்றதுக்கு. இந்த பஸ் வந்து சாத்தனூர் டேம் போகலை, சாத்தனூரோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இது வந்து T12A என்ற பஸ் இது. அதே சாத்தனூர் டேம் வர வண்டி அப்படின்னாக்கா தண்டராம்பட்டு வழியாக ஸ்ட்ரைட்டாக சாத்தனூர் டேம் போயிடும். நீங்கள் இங்கே வெயிட் பண்ணீங்க அப்படின்னா பின்னாடி வர பஸ்ஸில் இன்னொரு 10 ரூபா கொடுத்தா நீங்கள் சாத்தனூர் டேம் போகிற மாதிரி இருக்கும். அதே அந்த பஸ்ஸில் ஏறிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நீங்கள் டேமுக்கே உள்ளே போயிடலாம். அதோட டிக்கெட் வந்து 20 ரூபா தான். இங்கேருந்து ஒரு 10 ரூபா எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம டேமுக்கு உள்ளே போகிறோம். இதுதான் வந்து என்ட்ரன்ஸ். இது சாத்தனூர் டேம் தங்களை அன்புடன் வரவேற்கிறதுன்னு ஒரு சாத்தனூருக்குலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் முன்னாடி டேம் உள்ளே போகிறதுக்கான என்ட்ரன்ஸ் இடம் இதுதான். இதே வந்து நீங்கள் உள்ளே போயிட்டீங்கனாக்கா ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா தான் இது. உள்ளே வர்றதுக்கு டூ வீலரில் அதே மாதிரி நடந்துலாம் அங்கே வர முடியாது. டூ வீலர், பஸ்ஸில், காரில் எல்லாத்துலேயும் வரலாம். உள்ளே என்ட்ரி வந்துட்டிங்கனாக்கா இங்கேருந்து ஒரு ஆளுக்கு 5 ரூபா டிக்கெட் உள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு. வெறும் சிங்கிள் ஆளாக யாரும் வராதிங்க, ஒரு 2 பேராக கூட வாங்க, அப்போ தான் உள்ளே அனுமதி கொடுப்பாங்க. ஏன்னா இது வந்து தண்ணி ரொம்ப அதிகமாக போகிற இடம், அதனால் தனியாக வந்தீங்கன்னா உள்ளே விட மாட்டாங்க. 2 பேராக வாங்க. இப்போ போயின்னுக்கிறது வந்து ஒரு 9000 கனஅடி தண்ணீர் போயின்னு இருக்குது. 2 இடத்துல வழியாக முன்னே மெயின் கேட்டு, மெயின் அந்த 9 மதகு வழியாக தண்ணி போயிட்டுருக்கு. இது வந்து சப்வே வெளியில் லாஸ்ட்டில் இருக்கும், அந்த வழியாகவும் தண்ணி திறந்து விட்டுட்ருக்காங்க. வந்து பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வாங்க. ஃபுல் வீடியோ டேம் பற்றின வீடியோ வந்து ஏற்கனவே போட்டிருப்பேன், அதையும் போயிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த சாத்தனூர் அணை அப்படின்றத செல்ஃபி பாயிண்ட் வந்து இப்போ தான் புதுசாக வச்சுருக்காங்க. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு வாங்க.